வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க வணக்கமுங்க. நான் வந்து இந்த வீடியோவில் மத போதகராக மாறலான்னு இருக்கிறேனுங்க. கிறிஸ்துவ மத போதகராக மாறலான்னு முடிவு பண்ணிட்டேனுங்க. அப்புறம் என்ற பேர் சொன்னதுக்கப்புறம் சிரிக்கப்படாதுங்க யாரும். சேம்ஸ், செபாஸ்டியன் சேம்ஸ், யாக்கோபின் மகன் செபாஸ்டியனின் மகன் சேம்ஸ். முதல்ல வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஃபாதர் ஜேம்ஸ் கிட்ட மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதை நீங்கள் பாவ மன்னிப்பாக கூட எடுத்துக்கோங்க ஃபாதர். நீங்கள் எங்களை மன்னிச்சிட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் வீடியோக்குள்ளே போகிறேன். ஏன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் எங்களுக்கும் சீமானுக்குமே எந்த பகையும் இல்லைங்க. அப்புறம் எப்படி உங்ககிட்ட பகை இருக்கும்? ஆனாலும் எங்கள் ஃபாதர் ஜேம்ஸுடைய மனநிலையை நாங்கள் காட்டணும்ல. இது கூட ஃபாதர் ஜேம்ஸுக்காக இல்லை, வழக்கம் போல விளங்காத தற்குறிகளுக்காகத்தான். ஏன்னா மதுரையை சேர்ந்த ஸ்ரீநிதின்னு ஒரு தோழர், அவங்களுக்கு பெரியார், அம்பேத்கர் இன்னும் மற்ற தோழர்கள் எல்லாத்தையும் பிடிக்கும் போல தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம தமிழ் மொழியில இருக்கிற ஸ்லாங் மேல அம்புட்டு பிரியமுங்க. மொழிக்கு எவ்வளவு பெருமை வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் அந்த ஸ்லாங்குக்கு இருக்கிற அந்த அழகு இருக்குல்ல, அது ஸ்ரீநிதி கிட்ட இருந்து தாங்க கற்றுக்கணும். அவ்வளவு சிறப்பான ஸ்ரீநிதி பெரிய கொள்கையெல்லாம் எடுத்து பேசுனது கிடையாதுங்க. எப்போ அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவை போடணும்னு தோணிருச்சுன்னா அவங்க அந்த வீடியோவை போட்டுருவாங்க. அன்னைக்கு அவங்க பெரியாரை பற்றி வீடியோ போட்டதுக்கு காரணமும் உங்க செல்ற பையன் seeman தான். இன்னொன்று தெரியுமா, போய் பெரியாரவே மிரட்டினாங்க. நாங்கள் தந்தைன்னு கூப்பிட்டு அவ்வளவு மரியாதையும் மனசுல வச்சிருந்தோம். இவங்க சாதாரணமாக போய் ஏதோ அவங்க வீட்டு தாத்தா கிட்ட பேசுற மாதிரி, யோ பெருசு, யோ என்னையா சொல்லி வச்சிருக்க, ஊரெல்லாம் உன் பேச்சாதான் இருக்கு, இதை இந்த சில்ற பையன் கூட உன்னை பத்தி தான் பேசுறான், சில்ற பையனை அவங்க சொல்ல மாட்டாங்க, நாம சொல்றோம். திருப்பி பெரியாரா பேசுறாங்கன்னா ஸ்ரீநிதியே பெரியாரா மாதிரி பேசுவாங்க. ம் ரொம்ப அழகான வீடியோ, நமக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க. அதுவும் நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம் அவங்கள பற்றி. ஒரு பெரியார் தொண்டராக இல்லாமல், திமுகவின் மெம்பராக கூட இல்லாமல், ஒரு பொதுஜனமாக பெரியார் செய்த நன்மைகளை உள்வாங்கி அழகாக பேசியிருப்பாங்க. ஜேம்ஸ் ஐயா, seeman தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தற்கொலை தம்பிங்களும் போயிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. நான் மனோஜ் தோழர், மைனர் தோழர்லாம் இங்கே வந்திருப்போமா? நாங்கள் வேற ஏதாவது அரசியல், உலக அரசியல் பேசிட்டு போயிருந்திருப்போம். ஆனால் இந்த சில்லற பையனும் இந்த சில்லற பையனோட தம்பிங்களும் சேர்ந்து இல்லாத பொல்லாதது பேசுறதோட நிறுத்தாம எங்களையெல்லாம் வேற வந்து கடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படித்தான் எங்க ஸ்ரீநிதியை பத்தி இப்போ ஒவ்வொருத்தங்களா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸ்ரீநிதி கிட்ட அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அவங்க வைக்கிற கருத்துக்கெல்லாம் இவங்க கருத்தும் வச்சிருவாங்க, பதிலும் கொடுத்துருவாங்க.
அவங்க என்ன தற்கொலை தம்பிகளா சும்மா வவ்வன்னு குலைச்சிக்கிட்டு மட்டும் இருக்கிறதுக்கு? இதில் பூரா கெட்ட வார்த்தையாக பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நாம ஏன் இந்த கான்செப்டை எடுத்தோம் அப்படிங்கிற விளக்கத்தை சொல்லிடலாமா? சீமானோட தம்பிங்க தம்பிங்க தம்பிங்கன்னு இத்தனை நாயக வந்து பேசுறாங்க. இதுல முன்னாள் தம்பிங்க வேற சீமானையே பேசுற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதை விட்டுறலாம். இந்த சில்ற பையன் seeman, இந்த மொன்ன நாய் seeman, இந்த மாமா பையன் seeman அப்படிங்கிறதெல்லாம் இந்த எட்ஸ் தம்பிகளோட டைலாக்ஸு. இன்னும் சொல்லப்போனால் அந்த சில்லற பையங்கிற வார்த்தை எங்கள் எட்ஸு தம்பியான ஸ்கிரிப்ட் ரைட்டரோட டைலாக். ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்சவர் அவர். அப்ப கட்சிக்கு கொடுத்துண்டு இப்ப திட்டுன்னு இருக்கார். சும்மா தம்பிங்க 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 தம்பிங்கன்னு வர போற நாயங்களையெல்லாம் தம்பிங்க தம்பிங்கன்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு சைமனோட உண்மையான தம்பி ஜேம்ஸ் ஐயா இருக்கார் இல்லைங்க, ஃபாதர் ஜேம்ஸ், அவரோட நிலைமை என்னன்னு நம்ம பேசிட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சுல்ல. இப்போ ஃபாதர் ஜேம்ஸ் ஃபாதர் ஜேம்ஸ் கிட்டேயே பேசுவார். My son, எதற்காக பாவ மன்னிப்பு கூடாரத்துக்கு வந்திருக்கிறாய்? இதில் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். கா கோ கொடை வச்சிருந்தா பாவ மன்னிப்பு கொடுக்குற ஃபாதர் ஜேம்ஸு, கொடையை இப்படி கீழே வச்சு பேசும்போது பாவ மன்னிப்பு கேட்க வந்த சைமனின் தம்பி ஜேம்ஸுங்க. ஏன்னா பாவ மன்னிப்பு கூடாரமெல்லாம் நம்மளால செட் பண்ண முடியாது, ஏன்னா குட்டி சேனல் தானே. Okay my dear son James, நீ என்ன பாவம் பண்ணன்னு பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்க? ஃபாதர், என்னால் உண்மையை சொல்லவே முடியல ஃபாதர். எங்கள் அப்பா யாருன்னு சுத்தமாக சொல்ல முடியல ஃபாதர். எங்கள் அம்மாவை பற்றி பெருமையாக பேச முடியல ஃபாதர். பண் அவ்வளவு ஏன் ஃபாதர், தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு தமிழில் வார்த்தையே இருக்கு. ஆனால் நான் யாருடைய தம்பினே தெரியாமல் போயிடுச்சு ஃபாதர். எங்கள் அண்ணனுக்கு ஏகப்பட்ட அப்பாக்கள் இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட தம்பிகள் ஃபாதர். ஜேம்ஸ், அனைவரையும் சகோதரனாக பார்ப்பது தவறில்லையே ஜேம்ஸ். கிறிஸ்துவம் கூட போதிப்பது அனைவரும் சகோதரர்கள் என்பது தானே ஜேம்ஸ். ஐயோ ஃபாதர், உங்களுக்கு பேசிக்கே புரியல ஃபாதர். இந்த சைமனோட தம்பிங்கன்னு சொல்ற ஒருத்தங்க கூட தம்பிங்க நல்லவங்க இல்ல ஃபாதர். அவங்க வாயில நல்ல வார்த்தையே வராது ஃபாதர், அவ்வளவு கெட்ட வார்த்தைகள் ஃபாதர். சொன்னா வெக்க கேடு ஃபாதர். எங்க அண்ணன் சைமன் கூட நல்ல வார்த்தையை சொல்லி போனை வச்சதா சரித்திரமே இல்லை ஃபாதர். எல்லாரும் ஃபோன் பேசி வைக்கும்போது சரி வைக்கட்டுமான்னு கேட்பாங்க ஃபாதர். ஆனா எங்க அண்ணன் சைமன் வெயிடா அம்மாவோட அம்மாங்கிறத அவ்வளவு ஸ்பீடாக சொல்லுவாங்க ஃபாதர். அழகா ஆத்தா அப்படின்னு சொல்றத எதுக்கு இவ்வளவு ஸ்பீடாக சொல்றான்னு தெரியல father. My son, my dear son, you don't worry. சில நேரங்களில் சிலருக்கு சில பல பிரச்சனைகள் ரொம்ப இருந்துக்கிட்டே இருக்கும். அவர்கள் சாதாரண மனிதர்கள் தானே, அவருக்குள் கோபங்கள் இருக்கும் தானே. அவர்தான் கிறிஸ்துவத்துக்குள்ள வரவே இல்லையே. பிறப்பால கிறிஸ்துவரான உங்க அண்ணன் சைமன், ஏன் ஜேம்ஸ் உங்க இதை கூட அந்த களஞ்சியம் தானே சொல்லியிருக்காரு. அதாவது உங்கள் அண்ணனை பற்றி நல்லா தெரிஞ்சவர், அண்ணன் கூடயே இருக்கிறவர், உங்கள் ஃபேமிலியை பற்றி நல்லா தெரிஞ்சவர். பாத்தியா என் அன்புக்கினிய ஜேம்ஸ், என்னைக்காவது ஒரு நாள் களஞ்சியத்துக்கு கூப்பிட்டு ஏண்டா அம்மாவோட அம்மா என்னை பார்த்து இப்படி சொல்லிட்ட, என்னை பற்றி இப்படி பேசிட்ட அப்படின்னு அண்ணன் எப்போவாது கேட்டிருக்காரா? அவர் ரொம்ப பொறுமையாக தானே களஞ்சியத்தை அவ்வளவு கூடயே வச்சிருக்காரு. அவர் ரொம்ப நல்லவர் ஜேம்ஸ். ஐயோ ஃபாதர், நான் இங்கே பாவ மன்னிப்பு கேட்க வந்தது என்னோட பாவத்தை கழிச்சுக்கிறதுக்கு ஃபாதர். திருப்பி திருப்பி அவனை பற்றி பேசி ஏன் ஃபாதர் என்ன டென்ஷன் ஆக்குறீங்க? கிறிஸ்துவுக்குள் அன்பான ஜேம்ஸ், நீங்க செய்த பாவம் என்ன? நானும் அந்த புழுகினி கருப்பை பேசின பொய்யால நானும் உண்மையை சொல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன் ஃபாதர், தள்ளப்பட்டுட்டேன். கூட பிறந்த அண்ணன் தான், அவன் என்னைக்காவது மனம் திருந்திருவான் அப்படின்னு நானும் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம பைபிளில் கூட அவ்வளோ அழகான கதை இருக்கு, மனம் திருந்திய குபா குமாரன்னு. அதுல கூட ஒருத்த அவங்க அப்பா கிட்ட இருந்து சொத்தெல்லாம் வாங்கிட்டு போய் வெளியே போறேன்னு போய் அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியெல்லாம் வச்சு கஷ்டப்படுவான். ஆனா இவன் ஃபாதர், நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம் ஃபாதர், வெறும் ஓட்ட ட்ரௌசர் தான் ஃபாதர். ஆனால் இவன் எங்களை விட்டு வெளியே போய் பொய்யா பேசி நம்புறவங்களையெல்லாம் ஏமாத்தி எங்களையும் ஏமாத்தி கோடி கோடியா சம்பாதிக்கிறான் ஃபாதர். நான் உண்மையை சொல்லியிருந்தா கூட இவன் சிக்கப்பட்டிருப்பான் ஃபாதர். சொந்த தம்பி நான் பேசியிருந்தா எத்தனையோ லட்சக்கணக்கான தம்பிகளை என்னால் காப்பாத்திருக்க முடியும் ஃபாதர். ஃபாதர் ஜேம்ஸ், நமக்குன்னு ஒரு நீதி இருக்கு. நீதிமொழிகள் என்ன சொல்கிறது? சங்கீதக்காரன் நம்மளை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறான். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் நமக்கான வழிகளை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை படிக்கும்போது, ஏனுங்க படிச்சவங்க யாராவது இருந்தா தப்பா எடுத்துக்காது, நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த ஒன்று ரெண்டு மூணுக்காக வரிசையா சொன்னேன். அந்த ஜீவ வசனத்தில் கூட ஒரு அண்ணனை பத்தி எவ்வளவு அழகா எழுதியிருக்கு. உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போட்டு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார். உன் முதுகில் இருக்கும் அழுக்கை கழுகிவிட்டு உன் சகோதரனின் முதுகை பார். ஆனாலும் ஜேம்ஸ், உங்களை நான் மனமாற பாராட்டுறேன். எந்த பாவமும் செய்யாத நீ எவனோ செய்த பாவத்துக்கு நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக துணை நிற்கிறேன் என்று பாவ மன்னிப்பு கேட்க வந்திருக்கிற பத்தியா? ஃபாதர், உங்களுக்கு புரியல ஃபாதர். seeman படத்தை போட்டு தற்குறி தம்பிங்க தற்குறி தம்பிங்கன்னு திட்டுறதெல்லாம் என்ன திட்டுற மாதிரியே இருக்கு ஃபாதர். ஃபாதர் ஜேம்ஸ் இவ்வளவு சிறப்பானவர் என்று இப்பொழுது உணர்கிறேன். ஏதோ தருதலைக்கு பண்ற தப்புக்கு அவங்கள தான் திட்டுறாங்க. இந்த ஸ்ரீநிதியை பத்தி பேசின அந்த தற்குறிங்க இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் தான் நான் அவங்கெல்லாம் திட்டுறாங்க. ஆனா என்ன, seeman தம்பின்னு சொல்றதுனால சொந்த தம்பியான ஜேம்ஸுக்கு அது உறுத்தலா போயிடுது. ஆனாலும் நேரடியாக எந்த தவறும் செய்யாத போதும் சீமானுடைய தம்பி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாவ மன்னிப்பு கேட்க வந்துட்டியே ஜேம்ஸ், உண்மையாலுமே நீ உயர்ந்து நிக்கிற. சீமானுக்கு தம்பியா பிறக்கணும்னு நீ நினைக்கவே இல்லை, அது செபாஸ்டியன் பண்ண தப்பு. seeman இந்த மொத பிள்ளைய பெக்காம விட்டுருந்தா இந்த நாடே நல்லா போயிருந்திருக்கும். ஐயையோ, நான் அட்மாஸ்பியரெல்லாம் எடுக்காம விட்டுட்டேங்க. இப்போ நான் நானாக தான் பேச போறேன். இது ஃபாதராக பேசலை, ஏன்னா இப்போ நான் நானாக பேசுகிறது தான் முக்கியம். இந்த தற்குறி தம்பிங்க, அட தற்குறிகளா, உங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? ஸ்ரீநிதி எல்லாம் வந்தாங்க வீடியோ போடுறாங்கன்னா அவங்க அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. உங்கள் அண்ணனுக்கு எதிரி உங்கள் அண்ணனோட வாய் தான். ஏதோ ஸ்ரீநிதி இதை நீ தப்பாக பேசுகிற, இதில் வரலாற்று பிழை இருக்குது, இதில் அந்த குத்தம் இருக்கு, விஜயலட்சுமி யாருன்னே தெரியாதுன்னு சொன்னான்ல, அவனே தான் சொன்னான் நாங்கள் விரும்பித்தான் இருந்தோம், விரும்பித்தான் வந்தாங்கன்னு. அவங்கிட்ட போய் கேளுங்கடா. இந்த லாஜிக் எரரு, வரலாற்று பிழை, ஸ்லிப் ஆஃப் the டங்கு, அவ்வளவு ஏன் வித்யா வீரப்பன் கிட்ட போய் கேளுங்க. அந்த குழந்தை தான் ரொம்ப அழகா சொல்லுச்சு. சீமான கழுத்தை பிடிச்சி செகுனியில அரைஞ்சு நேருக்கு நேராக கேள்வி கேட்டுச்சு. சித்தப்பா என்ன சித்தப்பா நடக்குது, எனக்கும் ஒரு அளவுக்கு விவரம் தெரியும்ல அப்படின்னு கழுத்தை பிடிச்சி நேருக்கு நேராக கேட்டதுக்கு அந்த விளக்கெண்ண வெங்காயம் ஒரு விளக்கணும் ஒரு விளக்குமாறு வெங்காயத்தை கொடுத்துருக்குறானாமா. காமராஜருக்கு புள்ள இருக்குன்னு சொன்ன ஊரு இது, முத்துராமலிங்க தேவருக்கே கல்யாணம் பண்ணி வச்ச ஊரு இது. உடனே திருப்பி வித்யா வீரப்பன் அந்த சித்தப்பாவை பார்த்து, ஆட விளக்கெண்ண பிடிச்ச நாயே, நீ நான் கேட்டது நீயும் விஜயலட்சுமியும் நீ இருந்ததா நீயே பேசுனல்ல, அதை பத்தி தான். வேற யாரும் வந்து விஜயலட்சுமியும் seeman உம் விருப்பப்பட்டு இருந்ததா சொல்லவே இல்லை. அப்படி அந்த புள்ள கேட்டிருந்தா அந்த தற்கொலை லிஸ்ட்லேருந்து முதல்ல வெளியே வந்திருக்கும். நீங்க நியாயம் கேட்க போற மாதிரி இருந்தா முதல்ல வித்யா வீரப்பன் கிட்ட தான் கேட்டிருக்கணும். ஏமா விளக்கம் கேட்க போனீங்க, அவன் கொடுத்ததெல்லாம் விளக்கம்னு சொல்லி இங்க வந்து வேற பேசிக்கிட்டு இருக்கிறியேன்னு கேட்டிருக்கணும். அங்கே எல்லாம் ஒரு விளக்கத்தையும் கேட்காம இங்கே ஸ்ரீநிதி கிட்ட வந்து ஆ இந்த பீரியட்ல என்ன நடந்தது தெரியுமா, அப்படி என்ன தெரியுமா, இப்படி என்ன தெரியுமா, டால்ஹௌசி பிரபு இங்க எங்கிருந்து எங்க ஓனாரு தெரியுமா, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் பிளாசிக் போர்ல ராபர்ட் கிளைவ் சிராஜை தோற்கடித்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை நிறுவுகிறார். அப்புறம் நூறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல விக்டோரியா மகாராணி நேரடியாக இந்தியாவை ஆட்சி புரிய தொடங்குகிறார். அப்புறம் தொண்ணூறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழிச்சு இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்படுது ஜனவரி இருபத்தி ஆறு. இப்படியெல்லாம் வரலாற்று கிளாஸை மற்றவங்களுக்கு எடுக்கிறத விட்டுட்டு போங்க, போய் அந்த புழுங்கினிக்கிட்ட கேளுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இலங்கைக்கு நீ என்ன பண்ணி கிழிச்ச, ரெண்டாயிரத்தி எட்டுல நீ அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருந்த, அதுக்கப்புறம் ஏதோ நான் இலங்கையை காப்பாற்ற போறேன்னு சொல்லி இத்தனை வருஷத்துல எந்த இலங்கையை காப்பாத்திருக்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல சோத்துக்கு பிச்சை எடுத்த நாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு கோடிக்கு அதிபதினு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதையெல்லாம் விட்டுட்டு loundspeaker இல் போய் இவ்வளவு மெதுவாக பேசுறது? போங்கடா, போய் சத்தமாக பேசுங்க உங்கள் அண்ணன்கிட்ட. நாங்களும் பேசுகிறோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.